கொரோனாவுக்கு முன்பு ஓடிய அனைத்து ரயில்களையும் மீண்டும் இயக்க வேண்டும். மயிலாடுதுறையில் தெற்கு ரயில்வே பொது மேலாளரை சந்தித்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சுதா கோரிக்கை மனு அளித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு ஆர். என். சிங் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் ஆய்வில் பங்கேற்ற மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஆர். சுதா மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதி மக்களின் கோரிக்கைகளை குறித்து தெற்கு ரயில்வே பொது மேலாளருக்கு மனு அளித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருமதி ஆர். சுதா, அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பராமரிப்பு பணியை பற்றி ரயில்வே துறை அமைச்சரிடம் பேசியிருந்தேன். அவர் அறிவுறுத்தலின்படி தற்போது தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர். சிங் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். மயிலாடுதுறை மக்கள் என்னிடம் கொடுத்த கோரிக்கையை நான் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தேன். அதன் ஒரு பகுதியாக தற்போது ஆய்வு நடைபெற்றிருக்கிறது. இனி வரும் காலங்களில் ரயில் நிலைய சந்திப்பு பற்றிய பணிகள் முழுமையாக நடைபெற்று முடிக்கப்படும். தரமான பணியை மேற்கொள்வோம் என ரயில்வே பொது மேலாளர் கூறியிருக்கிறார். இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் சேவையானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. கும்பமேளாவிற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்ட போது இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் நிறுத்தியதால் இன்னும் அதனை நம் பகுதிக்கு அனுப்பி வைக்கவில்லை. அதற்கு மனு அளித்திருக்கிறேன். இனி வரும் காலங்களில் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் 7 நாட்கள் சேவை செயல்படுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார். மயிலாடுதுறையில் ரயில் நிலைய மேம்பாலம் அமைப்பதற்கான வேலைகள் முழு வீச்சில் செயல்பட்டு வருவதாகவும் நிலம் கையகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஓராண்டுக்கு மேலாக இதற்கான பணிகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ரயில் நிலையங்களில் பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதால் சில இடங்களில் ரயில்வே கிராசிங் லிவர் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. அதற்காகவும் மனு அளித்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்.
நடந்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நான் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களின் தேவைக்காக ரயில்வே குறித்த பல கேள்விகளை எழுப்பியிருந்தேன். அதில் குறிப்பாக மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷன் நடந்து கொண்டிருக்கின்ற அம்ரித் பாரத் ஸ்கீம் என்ற ஒன்றிய அரசின் திட்டத்தின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்ற வேலைகள், செயல்பாடுகள் எல்லாம் தரமற்று இருப்பதாகவும் மற்றும் இங்கே போடுகின்ற அத்தனை டைல்ஸும் போடுகின்ற உடனடியாக உடைந்து விடுவதாகவும் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள், மேலும் ஆதாரத்துடன் அந்த குற்றச்சாட்டுகள் மற்றும் இந்த திட்டம் என்பது காலதாமதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் ரயில் பயணிகள், மயிலாடுதுறை மக்கள் சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் சதன் ரயில்வே பொது மேலாளர் அவர்களை இன்றைக்கு அனுப்பி ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்ததில் பல சில கோரிக்கைகள் ரயில்வே பேசஞ்சர் அசோசியேஷன் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் வைத்தார்கள். அதன் ஊடாக நானும் எஸ்கலேட்டர், லிஃப்ட் போன்ற வசதிகள் மற்றும் டைல் சரியாக இங்கு அமைக்கப்படவில்லை நடைபாதையில் என்று சொல்லியதை அவர் கருத்தில் கொண்டு அந்த